ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறீங்க. பசங்களுக்கு ஸ்டடி ஹாலிடே விட்டுருக்கு. சரி, ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கோதுமை ரவால பொங்கல் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து தோல் உளுந்து வடை. தோல் உளுந்த தோலோட ஊற வச்சு ஒரு அரை பங்கு தான் எடுத்திருக்கேன். மீதி தோலை அப்படியே வச்சு தான் நான் வடை சுட போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த தோல் உளுந்து எப்படி ஊற வச்சிருக்கேன்னா, இது ஒரு டம்ளர், அதோட சேர்த்து கடலப்பருப்பு ஒரு கால் டம்ளர் ஊற வச்சிருக்கேன். நீங்கள் எப்படி படியில் அளக்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் டம்ளரில் கலந்து நான் வச்சிருக்கேன். ஓகேவா? இது வந்து தோலை வந்து நான் ரொம்ப எடுக்கலை, ஒரு அரை பங்கு தான் தோல் எடுத்திருக்கேன், அரை பங்கு அப்படியே வச்சிருக்கேன். இதை வந்து கொர கொரன்னு ஓட்டணும். நம்ம வடைக்கு மெது வடைக்கு ஓட்டுற மாதிரி ஓட்டக்கூடாது, மசாலா வடைக்கு ஓட்டுற மாதிரி கொர கொரன்னு ஓட்டணும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம பொங்கலை செஞ்சிருவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கோதுமை ரவா ஒரு டம்ளரும் கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு சேர்த்து உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு செஞ்சிருவோம். அடுத்தது நம்ம வடை சுடுவோம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் வேக வச்சு வச்சுக்கணும். அப்படி உளுந்து பாருங்க. நான் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன் அந்த கோதுமை ரவாவுக்கு. அதுதான் கணக்கு எனக்கு. இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு தான் வறுக்கணும். நெய் ஊற்றிக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நான் நல்லா உடச்சி போட்டிருக்கேன் முந்திரி பருப்பு. அப்போ தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். ரெண்டாக போட்டோம்னா அங்கங்கே இருக்கும். இதுமாதிரி நிறையா உடச்சி போட்டோம்னா எல்லா வாயிலையுமே நம்மளுக்கு வந்து முந்திரி பருப்பு வந்து கடிப்படும். அதுக்கு தான் முந்திரி பருப்பு நல்லா செவந்தோன்னே எடுத்து வச்சுட்டு இதிலே நம்ம வந்து தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் வந்து நல்லா பவுடராக நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்க்கணும். இதை எடுத்துருவோம். இது நல்லா செவந்துருச்சு. இதை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இந்த நெய்யிலேயே நான் வந்து தேங்காய் வந்து நல்லா பவுடராக நுணுக்கியிருக்கேன் பாருங்க, அதை போட்டுடலாம். போதும். இந்த தேங்காய் வந்து நெய்யில் வதங்குனுச்சுன்னா ஒரு வாசம் வரும், அதுக்காக தான் நெய்யில் போடுறேன். இது கொஞ்சம் செவரட்டும். நெய் ஹீட்டாக இருக்கிறதுனால உடனே செவந்துருச்சு. இப்போ இந்த பொங்கலை நம்ம சேர்த்துற வேண்டியதுதான். அதில் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அது. அது மாதிரி நிறையாலாம் செய்யணும்னு இல்லை, கொஞ்சமாக செஞ்சால் போதும். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிட போகிறோம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ வந்து வெல்லம் சேர்த்துடலாம். நான் அச்சு வெல்லம் தான் சேர்க்குறேன். நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன்.
அப்புறம் ஏலக்காய் தூள் அதையும் போட்டுருவோம். ஏலக்காயில் வந்து அந்த தோலை எடுத்துட்டு உள்ள இருக்க அந்த மணிமணியாக இருக்குல்ல, அதை வந்து இந்த குத்துற கல்லில் கொஞ்சோண்டு ஜீனி போட்டு நுணுக்குனீங்கன்னா நல்லா நுணுங்கிடும் மாவா. அந்த தோல் வந்து வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு, அது தொண்டையில் வந்து கரகரன்னு மாட்டிக்கும். இது கொஞ்சம் நேரம் புழுங்கட்டும், வெல்லம் கரையட்டும் இருங்க. இப்போ வந்து நான் இதுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன் வடைக்கு. அது எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், தெரியுதா? ஆனால் திக்காக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வடையை தட்டி கையிலேருந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும், அங்கங்கே முழு முழு உளுந்து தெரியணும், இந்த கடலப்பருப்பும் அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியணும். ஓகேவா? ம். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம்லாம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் மூணும் வச்சுருக்கேன். புதினாவும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். புதினாலாம் நிறையா போட்டால் அந்த வடை அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக, அப்புறம் வந்து சோம்புத்தூள். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அரை மணி நேரத்தில் ரெண்டு ஸ்நாக்ஸு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கிறேன் சோம்புத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதில் கீரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், கீரை இருந்தாலும் நல்லாயிருக்கும். புதினாக்கு பதிலாக கீரை சேர்த்துக்கலாம். கீரை போட்டிங்கன்னா கருவேப்பிலை கூட தேவையில்ல, கொத்தமல்லியும் போடணும்னு அவசியம் இல்லை. வெறும் கீரையை மட்டும் போட்டு சொல்லலாம். முளைக்கீரை, அரைக்கீரை அதெல்லாம் போடலாம். நான் கீரை இல்லை, எனக்கு வந்து புதினா போட்டு செஞ்சால் எனக்கு பிடிக்கும், அதனால் புதினா போட்டு செய்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை தட்ட வேண்டியதான். நம்ம பொங்கலை ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். அது நல்லா வெல்லம் கரைஞ்சிட்ருக்கு. நீங்கள் பொங்கலில் வந்து தண்ணி வந்து கரெக்டாக வைக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் வெல்லம் போடுறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நீத்து போயிடும். இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் இருக்குது அங்கே, கரையட்டும். இப்போ வடை சுடுறதுக்கு நம்ம கடாய் போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோமா? நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். பொங்கல் ரெடி. அவ்வளோதான். எவ்வளோ சட்டுன்னு ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பு போட்டுடலாம்.
அப்படிங்களா? பொங்கல் கரெக்டான ப கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்படி நிப்பாட்டினீங்கன்னா தான் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து ஆறு ஆறி சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நிப்பாட்டும் போதே ரொம்ப ஹார்டாக நிப்பாட்டிட்டோம்னா சாப்பிடும்போது அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ வடையை தட்டிடலாம். பொங்கல் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன், வடையை தட்டிடலாம். வடைக்கு வந்து நிறையா தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, அப்போ தான் இதுமாரி உருட்டவும் வரும், நீங்கள் வந்து கையில் தட்டி எடுக்கவும் வரும். பார்த்தீங்களா? தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா தட்டை வராது. நீங்கள் உங்களுக்கு வந்து கையில் தட்டை வரலை அப்படின்னா நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் கூட வச்சு தட்டலாம். நாங்கள் எனக்கு கையில் தட்டை வரும், அதனால் நான் கையில் தட்டுறேன். பால் பாக்கெட்டு கவரு ஏதோ கவர் இருந்தால் அதில் வச்சு தட்டிக்க வேண்டியதுதான். நல்லா செவந்துடுச்சு, எடுத்து திருப்பிடுவோமா? இதுக்கு அரிசி மாவெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா இந்த தோலோடு நம்ம சுடுறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் அரிசி மாவு போட்டிங்கன்னா ரொம்ப ரஃப் ஆகிடும். ஓகே, நல்லா வடை நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். வடையை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது. மேலே வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், உள்ற வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலும் வடையும் ரெடி. சாப்பிடுவோமா? ஃபஸ்ட்டு பொங்கலை தான் டேஸ்ட்டு பண்ணணும். பொங்கல் சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி பொங்கல் மாதிரியே தான் இருக்கும், ஒன்றும் வித்தியாசமாலாம் இருக்காது. இது நிறைய பேர் செய்வாங்க, தெரியாதவங்களும் சொல்கிறேன். இது மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். தேங்காயை வந்து நம்ம நெய்யில் வறுத்தோம்ல, அதோட டேஸ்ட்டே அந்த வாசனையெல்லாம் சே சேர்த்து சொல்ல தெரில, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வடை வடையை பாருங்கள், மேலே ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது, உள்ள எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து தோல் வந்து நான் பசங்களுக்காக நான் இவ்வளோ தோல் எடுத்திருக்கேன். இதே எங்கள் அம்மாலாம் சுட்டாங்கன்னா முக்கால்வாசி தோல் அதிலே இருக்கும். சும்மா மேலால் அந்த தோலை மட்டும் எடுப்பாங்க, மீதி தோலோட அப்படி இது வந்து கருப்பாகவே இருக்கும். ஏன்னா தோல் நிறையா இருக்கனால கருப்பாகவே இருக்கும். அது மாதிரி சுட்டா இன்னும் நல்லாயிருக்கும். பசங்க சாப்பிடாது, அதனால தான் நான் இவ்வளோ தோல் எடுத்திருக்கேன். நீங்கள் சுட்டிங்கன்னா தோல் நிறையா இருந்து சுட்டாக்கா நல்லது தான், ஹெல்த்தியும் கூட அந்த தோலோட சாப்பிட்டா.
சூப்பராக இருக்கும். நல்லா புதினா வாசத்தோட சூப்பராக இருக்கும். கீரை போட்டு செய்யுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். புதினா இருக்கும் நல்லாயிருக்கும், கீரையும் நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டையுமே எது கிடைச்சாலும் நீங்கள் போட்டு செஞ்சுருங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது. என்ன போய் பசங்களுக்கு போய் வடை சுடணும். நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இது மாதிரி செய்ய தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கமெண்ட்டில் எப்படி இருக்குது எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.